ശ്രീമത്തെ രാമാനുജായ നമ ശ്രീമത്വര സ്വാമി ആളവന്താ ഒളി ചെയ്ത ചതുശ്ലോകിരണ്ടാംസ്തേമാനോ നിത്യാ താം ാംസോഷ്യാംയഹം നിർഭയോ ലോകൈകേശ്വരി ലോകനാഥ ദൈതേ താൻ തേ തയാം തേ വിധൻ പാടുകാര് ലോകത്തക്ക് ഒരേ ഈശ്വരിയായ ഇരുപ്പവളേ லோகங்களுக்கு எல்லாம் சுவாமியான எம்பெருமானுக்கு பிரிய மகிஷியாய் இருப்பவளே கருணா கல்பவல்லியே அளவற்றதும் இயற்கையாகவே பகவானுக்கு எப்போதும் அனுகூலமாய் இருப்பதுமான உன்னுடைய கடல் போன்ற பெருமைகளில் எந்த ஒரு பெருமையையும் கூட ஈஸ்வரனான உன்னுடைய வல்லவனாலும் தன்னுடைய பெருமையைப் போலே இவ்வளவு என்று அளவிட்டு அறிய மாட்டானோ அப்படிப்பட்ட பெருமை வாய்ந்த உன்னை அசோகவனத்தில் உன்னை துன்புறுத்திய ராட்சசிகளை ஹனுமன் கொல்ல முற்படுகையில் தடுத்து அவர்களையும் ரத்த உன்னுடைய பரம கருணையை கண்டுகொண்ட நான் தாசன் என்றும் சரணடைந்தவன் என்றும் பலவாறு கூறி ஸ்துதிக்கிறேன் என்கிறார் ஆழ்வார் எம்பெருமானார் ஜியர் திருவடிகளே சரணம்